பதனி.
ஏனங்க?
கேன் தான் உள்ள இருக்கு.
ஏய், எங்க ஆடு இங்க நிக்குது. ஆனா என்ன செம்ம கறி மக்களே, ஃபுல்லா கறி தான். அங்க ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன vlogனா எங்க அம்மாச்சியோட ஊர்ல வந்து அசரம், அதுக்காக நாங்க போய்கிட்டு இருக்கோம். அது என்னன்னா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா தம்பிக்காக வேண்டிய ஆடு இருக்கிறோம். ஸோ அதை வந்து அந்த விலாகும் பார்ப்பீங்க, என்னென்ன இது பண்றோன்ட்டு பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருக்கு.
பதனி.
ஏனங்க?
கேன் தான் உள்ள இருக்கு.
இதை குடிக்கலாம் அப்படியே.
இல்ல இல்ல, இதை ஃபர்ஸ்ட் சுத்தமான பதனி எப்படி?
சரி இந்தா.
பார்த்துட்டு போவாங்க. அப்பா இது சுத்தமா இருக்கு அப்படின்னு திருப்பி வந்துருவாங்க.
இந்தாங்க, யாரு அதான்.
அசார் கொடுங்க. நல்லா இருக்கா? அவ்வளோதான் காலி. எப்படி?
இந்தாங்க, இது அதில் ஊற்றிக்கங்க. அதில் ஊற்றுங்களேன்.
போதும், இந்த குடிங்க, குடிச்சு முடிங்க, அவ்வளவுதான்.
2,000 years later.
எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் மக்கள் என்னென்னா நம்ம கட்சியிலேருந்து அசன பண்டிகைன்ட்டு நம்ம போஸ்ட்டு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஸோ நம்ம இதில் ஏன் இங்கே போட்டிருக்காங்கன்னொன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதுதான் சர்ச்சு என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்ட்டு பார்ப்போம்.
எங்க இங்க இருந்தா?
இது வந்து தம்பிக்காக கெடா விடுறோன்னு சொல்லியிருந்தோம்ல, பார்த்தீங்களா? நிக்குது.
பாவம் இருக்கான்.
ஏய் தம்பி ஆடு பிடிச்சுக்கோங்க.
பாருங்க மக்களே, நம்ம தம்பிக்காக ஆடு விடுறோம்ல. ஸோ ஃபஸ்ட்டு போய் பேர் எழுதணும், என்னென்ன பேருக்கு ஆடு விடுறோன்ட்டு. அதை வந்து எழுதின பிறகு நம்ம ஆட்டை அறுக்கிற இடத்துல போய் விட்டுட்டா நம்ம அறுத்துருவாங்க.
தம்பி பேரை சொல்ல வேண்டியதானே?
ஸோ இப்போ நம்ம தம்பிக்காக பேர் தான் எழுதுறோம். மக்களே, சோறு ரெடி ஆகிட்டு இருக்கு. எத்தனை அடப்பா இதாகுதுன்னு பாருங்க. அப்புறம் இங்க என்ன அது, இங்கேயும் ஆக்சுவலா இங்க என்னது சோறு தான் ஆக்குறாங்க. ஃபுல்லா சோறு தான் இங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க ஃபுல்லா காய்கறி வெட்டுவாங்க. ஸோ செம்மையா இருக்கும். எல்லாம் குரூப் குரூப்பா வெட்டுவாங்க.
10 கிலோ கறி.
ஏய், எங்க ஆடு இங்க நிக்குது. ஆனா இன்னும் வெட்டலையே. ஆனா இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஆடு வெட்டி போடுறாங்க. செம்ம கறி மக்களே, ஃபுல்லா கறி தான். அங்க சாம்பார் வைப்பாங்க, இங்க சாம்பார். சரி, எப்படி தாவுது என்ன செம்மாடா இருக்கே. மக்களே, காலையில எத்தனை மணிக்கு வந்தோம்? 11 மணிக்கு வந்தோம் சர்ச்சுக்கு. இப்போ மணி 5:30. ஸோ இப்பதான் சாப்பாடு ஆரம்பிக்க போறாங்க. பாருங்க, நானும் என் பிள்ளையும் ஜாலி பண்ணிட்டு இருக்கோம். சர்ச்சுக்குள்ள உட்காந்துருக்கோம். பாப்போம், உள்ள போய் சாப்பாடு போட்டோன்னே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடுறேன், ஓகேவா? பாருங்க. ஹாய் செல்லக்குட்டி, எங்க போறீங்க? சாப்பிட வரீங்களா நீங்களும்? அசர சாப்பாடு.
அம்மா தாயே கறி குழம்பு ஊத்துங்கம்மா.
ஆக்சுவல் இது என்னன்னா எங்க அம்மாவுக்கு சாப்பாடு, அதனால நான் தட்டு எடுத்துட்டு போறேங்க. பாத்தீங்களா, இன்னைக்கு எங்க ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் சேம் சேம் கலர்.
ஆ பெரிய அவுட்ஃபிட்டு.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம். லவ் தெரியும்.
அது தாத்தாவும் அதே கலர் தான். அவரு யார் ஏதோ
சி, அவர் வேற கலர், அவர் ப்ளூ.
லவ் தெரியணுண்டு.
எங்க போக போங்க. ஐயோ, சித்தப்பா வராங்க. சித்தப்பா பாய். வாங்க சித்தப்பா. பாத்தீங்களா மக்களே எவ்வளவு கூட்டம்ட்டு. வா ஏதா அங்க அங்க
நீங்க எப்ப வந்தீங்க இங்க?
இங்க வாங்க.
இல்லையே சித்தப்பு, உட்காருங்க உட்காருங்க.
பாருங்க guys, எவ்வளவு கூட்டம். நம்ம என்னன்னா சாப்பிட உட்காந்தாச்சு கைஸ். என்னன்னா ஸ்டேஜுக்கிட்ட வந்து உட்காந்துட்டோம். அங்கே வந்து டேபிளும் போட்டிருந்தாங்க, அதனால் அங்கே போய் உட்காந்துக்கிட்டோம் சாப்பிட. அப்புறம் முடிச்சுட்டு அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான், அசனம் முடிஞ்சு. இனி அடுத்த வருஷம்தான் பார்ப்போம். ஒரு கட்டப்பையில் நாங்களும் சாப்பாடு, குழம்பு, சாம்பார் எல்லாமே வாங்கிட்டு பார்சல் கட்டியாச்சு. இனி திருச்சி பக்கம் ஓட வேண்டியதான் காய்ஸ். பாருங்க மக்களே, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அசனம். ஆனால் மணி 6 தான் ஆகுது. அதுக்குள்ளே நாங்கள் கிளம்ப போகிறோம், ஏன்னா ஊருக்கு போகணுன்ட்டு. பார்த்தீங்களா பஸ் வருது. ஆசைப்பட்டாங்க. ஐயோ அப்படிதான் சொல்லாங்க. ஓகே பாய். பாருங்க மக்களே, இன்னுமே வந்துகிட்டு இருக்காங்க. செம கூட்டமா இருக்கு. ஓகே மக்களே, சர்ச்சுக்கு வந்தாச்சு. இனி லாஸ்ட்டாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான். Okay, bye bye. வீட்டுக்கு போக போகிறோம். இனி நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய் பாய். இனி அடுத்த வருஷம் அசனத்திற்கு பார்ப்போம். 2026ல வருவோம். அதுக்குள்ளே தம்பி ஒரு வயசு ஆயிரும். பாய்.